அஸ்ஸலாமு அலைக்கும். மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களை பற்றி இன்று ஆறாவது நாள். ஆட்சி தலைமை மட்டுமல்லாமல் மற்றொரு தலைமையும் அவர்களுக்கு இருந்தது. அவர்கள் அறிமுகப்படுத்திய இஸ்லாம் என்னும் ஆன்மீக பாதைக்கும் அவர்களே தலைவராக இருந்தார்கள். ஒரு வகையில் பார்த்தால் இது ஆட்சி தலைமையை விட வலிமையானது என்று சொல்லலாம். ஆட்சி தலைமைக்கு கட்டுப்படும் போது பயத்தின் காரணமாகவே மக்கள் கட்டுப்படுவார்கள். முழு ஈடுபாட்டுடன் கட்டுப்பட மாட்டார்கள். மத தலைமைக்கு பக்தியுடன் மக்கள் கட்டுப்படுவார்கள். ஆன்மீக தலைவருக்கு முன்னால் ஆட்சி தலைவர்களும் அறிஞர்களும் மண்டியிட்டு கிடப்பதையும், நாட்டையே ஆளும் தலைவர்கள் கூட ஆன்மீக தலைவர்களின் கால்களில் விழுந்து கும்பிட்டு நிற்பதையும் இன்றைக்கு நாம் கண்கூடாக காணலாம். யாரோ உருவாக்கிய ஒரு மதத்தில் உள்ள ஆயிரக்கணக்கான ஆன்மீகவாதிகளில் ஒருவராகவே இருப்பவருக்கே இந்த நிலை என்றால், ஒரு மார்க்கத்தை உருவாக்கிய ஒரே ஆன்மீக தலைவராக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களால் எவ்வளவு மதிக்கப்பட்டிருப்பார்கள் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகத்தின் நடை, உடை, பாவனையை கூட அப்படியே பின்பற்றக்கூடிய தொண்டர்களை அல்லாஹ்வின் தூதர் பெற்றிருந்தார்கள். கேள்வி கேட்பாரில்லாத ஆன்மீக தலைமையும் அசைக்க முடியாத ஆட்சி தலைமையும் அவர்களிடத்தில் இருந்தும் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் தெரியுமா? தலைமைக்கு ஆசைப்படுபவரும் இதுபோன்ற பதவிகளையும் அதிகாரத்தையும் அடைந்தவரும் எவ்வாறு நடந்து கொள்வார்களோ அப்படி நபி அவர்கள் நடக்கவில்லை. பதவியையும் அதிகாரத்தையும் பெற்றவர்கள் அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவார்களோ அவ்வாறு அல்லாஹுவின் தூதர் அவர்கள் பயன்படுத்தவும் இல்லை. இவ்வளவு மகத்தான அதிகாரமும் செல்வாக்கும் பெற்றிருந்த நபிகள் நாயகம் அவர்கள் அதிகாரத்தையும் செல்வாயக்கும் செல்வாக்கையும் பயன்படுத்தி பெரும் பொருட்கள் திரட்டினார்களா என்றால் அதுவும் இல்லை. தமது வாழ்க்கையை வளப்படுத்தி கொண்டார்கள் என்றால் அதுவும் இல்லை. சொத்துக்களை வாங்கி குவித்தார்களால் என்றால் அதுவும் இல்லை. அறுசுவை உண்டிகளுடன் அரண்மனை வாசத்துடன் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தார்களா என்றால் இல்லை, இல்லவே இல்லை.
ஏனென்றால் அரசியலோ ஆன்மீகத்திலோ தலைமைத்துவத்தை பெற்றவர்கள் அந்த தலைமையை பயன்படுத்தி இன்றைக்கு உலகத்தில் பல்வேறு சுகங்களை அனுபவித்துக் கொள்கிறார்கள். ஒரு நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றவர் சில மாதங்கள் பிரதமராக பதவி வகித்துவிட்டு பதவி இழந்தார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் அப்பதவியை பெறுவதற்கு முன் எவ்வளவு சொத்துக்கள் வைத்திருந்தாரோ, அவரது குடும்பத்தினருக்கு எவ்வளவு சொத்துக்கள் இருந்தனவோ அதே அளவுதான் இப்போதும் இருக்குமா? நிச்சயம் இருக்காது. அவர் பதவி வகித்த சில மாதங்களிலே பல மடங்கு சொத்துக்களை குவித்திருப்பார். இவ்வாறு சொத்துக்கள் குவிப்பதற்கு பிரதமர் பதவி கூட தேவையில்லை. பிரதமரை விட அதிகாரம் குறைந்த அமைச்சர்கள், உயர் அதிகாரிகள் கூட சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து தமது பெயரிலும் தமது குடும்பத்தாரின் பெயரிலும் சொத்துக்களை குவித்துக் கொள்வதை நாம் பார்க்கத்தானே செய்கிறோம். இவ்வாறு பதவிகளை பெறுவதற்கு முன் எந்த நிலையிலும் இருந்தார்களோ அதைவிட பல்லாயிரம் மடங்கு வசதிகள் உடையவர்களாக இவர்கள் மாறிவிடுகிறார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அதிகாரத்தில் அமர்வதற்கு முன்னாடி எப்படி இருந்தார்களோ அதே போலதான் அதிகாரத்தில் அமர்ந்து மரணிக்கும் போதும் இருந்தார்கள் என்பதுதான் உண்மை. அமரும் ஆசனத்தை கூட தங்கத்தில் அமைத்து கொண்டவர்கள் இன்று தான் விரும்பிய பெண்ணுக்காக மக்கள் வரிப்பணத்தில் காதல் மாளிகை எழுப்பியவர்கள் எல்லாம் இன்றைக்கு சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஆனால் தலைமை பதவியை பெற்ற ஒருவர் வகை வகையாய் உண்டு உடுத்தியிருக்கிறாரா என்றால் இல்லை. பல வகையான பொருட்களை பயன்படுத்தவும் இல்லை. ஆடம்பர பொருட்களை குவிக்கவும் இல்லை. அண்ணாந்து பார்க்கும் மாளிகைகளை கட்டவும் இல்லை. ஊரை வளைத்து போடவும் இல்லை. தனது வாரிசுகளுக்கு சேர்த்து வைக்கவும் இல்லை. அன்பு தோழர்களே, நான் ஏழையாக இருந்து ஏழையாக மரணிப்பதையே விரும்புகிறேன் என்று உரத்துச் சொன்னதோடு மட்டுமல்ல, வாழ்ந்து காண்பித்த மாமனிதர் அல்லாஹுவின் தூதுவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாளையும் தொடர்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.